தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஐந்துக்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் மாத பலன்கள் என்ன தரப்போகிறது? ஃபர்ஸ்ட் விஷயமா நான்காம் இடத்துல சனி பகவான் வக்கரம் பெற்று இருக்கிறார். ரெண்டு கூடையவர் நான்காம் இடத்தில் வக்கரம் பெறும் பொழுது பணம் வர்ற மாதிரியே இருக்கு சார், பணம் போற மாதிரியே இருக்கு சார். அடுத்து ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது பணம் எப்படி வருதுன்னே தெரியாது, அப்படிலாம் பணம் வரும். இத்தனை கிரகங்கள் இருந்து அது குரு பார்க்கும் பொழுது சேவிங்ஸ் அதிகமாகிறது. மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு அதே மாதிரி ஒன்பதாம் இடத்து கேது. ஆக சுக்கிரனும் சூரியனும் பன்னிரெண்டாம் இடத்து செவ்வாயுமாக சேர்ந்து உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் மாத பலன்கள் என்ன தரப்போகிறது? தனுசு ராசிக்காரர்களை மாதிரி உங்களை மாதிரி ஒரு நல்லவங்களை யாரும் பார்த்ததில்லை. Because you are the childrens of Guru Bhagavan. சாட்சாத் குருவே நீங்கள் தான். எதையுமே ஒரு சிம்பிளாகவும் எதையுமே ஆமாம் சார் அப்படி தான், என் தப்பு தான் அப்படின்னு எடுத்துக்கிற ஒரு பெரிய பெருந்தன்மை மனப்பாங்குடையவர் நீங்கள் தான். இதெல்லாம் உங்களோட ப்ளஸ் எல்லாம் சும்மா சொல்லக்கூடாது, பெரிய ப்ளஸ். நிறைய விஷயங்களை அப்படியே சும்மா சாதாரணமாக ஹேண்டில் பண்ணுறாரு. ஆனால் உங்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் ஒரு சூப்பரான விஷயம் ஒரு பத்து பதினஞ்சு இருக்குது, நிறைய விஷயம் இருக்குது. ஆனால் இதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய விஷயம் அல்லது நீங்கள் பயப்பட வேண்டிய விஷயம்னு ஒன்று இருக்குது. அது அது முக்கியமாக உங்களோட தொழில் வேலை சம்மந்தமாக இருக்கும். அதை நான் அப்புறமா சொல்கிறேன். ஏன்னா அது ஒரு ஏன்னா எடுத்தோடனே நம்ம நல்லது பேசுவோம் ஃபஸ்ட்டு விஷயமா. அப்போது ஃபஸ்ட்டு நம்ம என்ன சொல்ல போகிறோம் தனுசு ராசிக்காரர்களால்? ஏ என்ன சார் ஒரு மாதிரி பீடிகையாக சொல்கிறீங்க? ஆமாம், ஒரு மாதிரி பீடிகையாக தான் போகுது. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு குரு உங்களுக்கு எட்டில் மறைய போகிறாருங்க, அஷ்டம குரு இல்லையா? ஒரு வரியில் சொல்லிடுறேன், அஷ்டம குருவில் மறைய போகிறவருக்கு நம்ம என்ன சொல்லலாம்? பாசிட்டிவாக ஆயிரம் சொன்னாலும் மறைவு மறைவு தானே. அப்போ அதுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்க தானே செய்யுது. சரி, அதை விடுங்க, அதை அப்புறம் பேசுவோம். முதல்ல நல்லது ஏன்னா நவம்பர் மாதம் குருவால் மட்டும்தான் இயங்குதா என்ன, மற்றவங்கெல்லாம் இல்லையா? ஸோ அப்போது மற்றதை பற்றி பேசுவோம். இப்போது ஃபஸ்ட்டு விஷயமாக நாம் என்ன செய்கிறோம்? ஒன்று நாலாம் நாளுக்குடைய குரு பகவான் எட்டில் மற அதை விட்டுருங்க. ஃபஸ்ட்டு விஷயமா நான்காம் இடத்துல சனி பகவான் வக்கரம் பெற்று இருக்கிறார். இந்த நான்காம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்க்குறோம். இந்த நான்காம் இடம் என்பது வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை. இந்த இடத்துலலாம் சனி பகவான் இருந்தார். ரைட், அவர் வக்கரம் பெற்றார். எந்த ஸ்தானத்துக்குடையவர்? ரெண்டு மூணு கூடையவர், அவர் வக்கரம் பெற்றார். இப்போது ஏற்கனவே நமக்கு பண கஷ்டம், ஏற்கனவே நம்மகிட்ட காசு இல்லை. இதில் ரெண்டு கூடையவர் வக்கரம் வேற பெற்றுட்டு நான்காம் இடத்துல போயிட்டார். அப்போது இருக்கிற காசும் டோட்டலாக இருக்கிற சேவிங்ஸ் எல்லாம் காலி. நமக்குன்னே ஒரு ப்ராஜெக்ட் வரும், நமக்குன்னே. அப்போ தான் வந்து மாமியார் சிக்கு, மாமனார் சிக்கு, நம்ம எல்லாருக்கும் சேர்த்து பண்ண வேண்டியிருக்கு. நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சிக்கு, நம்ம அப்பா அம்மாவுக்கு சிக்கு, தங்கச்சி கல்யாணம், படிப்பு, ஐயோ you are the single person. நீங்கள் ஒரு ஆலமரம் மாதிரி, நீங்கள் எல்லாரையும் டுகெதர் நீங்கள் அனுசரித்து போகிறீங்க. ரெண்டு கூடையவர் நான்காம் இடத்தில் வக்கரம் பெறும் பொழுது பணம் வர்ற மாதிரியே இருக்குது சார், பணம் போகிற மாதிரியே இருக்குது சார். இப்போ காலையில் பார்த்தேன் sir, your salary fifty four thousand கிரெடிட்டட்னு வந்துச்சு சார். அடுத்த மெசேஜ் டக்கு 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 டக்குன்னு பத்து மெசேஜ் சார், எல்லாம் இஎம்ஐ கட்டாகி கடைசியாக பார்த்தா your balance will be sixteen thousand வருது சார். இதை வச்சு தான் சார் நான் இந்த மாதம் ஃபுல்லாக வாழணும். இது போன்ற நிலைமை இது உங்களுக்குன்னு இல்லை, எல்லாருக்கும் அப்படி தான் இருந்திருக்கும். அப்போது நான் என்ன பண்ணால் இந்த ஃபினான்ஷியல் ப்ராப்ளத்துலேருந்து சரி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நவம்பர் மாதத்தோட சுவாரஸ்யமே. அதை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். அப்போது என்ன பண்ணலாம்? எனக்கு என்ன பண்ணாலும் அதே ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா சம்பளம் தான் சார். நீங்கள் என்ன பண்ணாலும் அதே சம்பளம் தான், நான் எப்படி ஏற்றவா முடியும்? அடுத்த ப்ரமோஷன் வந்தால் தான் ஏற முடியும். அப்போது வீட்டுக்கு போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க? அல்லது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க? உங்கள் வீட்டில் உங்களுடைய வேலை இல்லாத உங்களுடைய தம்பியோ அல்லது உங்கள் ஒய்ஃபோ அவங்களுக்கு ஏதாவது ஜாப் கொடுத்தா இன்னொரு அடிஷ்னல் இன்கம் வரும் இல்லையா? அதற்கு என்ன வழி? அதெல்லாம் தான் இப்போ பேச போகிறோம். அவ்வகையில் பனிரெண்டாம் இடமாகப்பட்ட விரயஸ்தானம், தனுசு ராசிக்காரர்களுக்கு விருச்சிகம் என்பது விரயஸ்தானம். அந்த விரயஸ்தானத்தில் செவ்வா யார் யார் இருக்கார் பாருங்க. செவ்வா, அதுக்கு அடுத்தது அவர் உங்களுக்கு யோகாதிபதிங்க. எப்படி சுற்றி பார்த்தாலும் is a very good person to you. ஏன்னா ஐந்து கூடையவர் அவர், யோகாதிபதி, ஆட்சி பெறுகிறார். ஆட்சி பெற்ற செவ்வாயோடு ஒன்பது கூடிய பாக்யாதிபதி யாரு? சூரியன். பத்துக்குடைய புதன். அடடா, எல்லாருமே. இப்போ இந்த புத பகவான் வந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். பன்னிரெண்டாம் இடத்துல சூரியனோடு பிளஸ் செவ்வாயோடு சுக்கிரனும் வந்து விடுகிறார். இந்த சுக்கிரன் ஆறு பதினொன்று கூடியவர், பதினொன்று கூடியவர்னு பேசுவோம். இப்போ பதினொன்று கூடியவர் அல்லது ஆறு கூடியவர்னு கூட பேசுங்க. ஆறு கூடிய சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்தால் விபரீத ராஜயோகம். ஆக சுக்கிரனும் சூரியனும் பன்னிரெண்டாம் இடத்து செவ்வாயுமாக சேர்ந்து விரயங்களை எல்லாம் குறைக்க போறார். சார் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம போட்டில் ஒரு ஓட்டை இருந்தது. இந்த ஓட்டை வழியாக தண்ணி உள்ளே வந்துட்டே இருந்தது. போட்டு கவிழ்ற நிலைமை உருவாயிட்டு இருந்தது. இப்போ இந்த ஓட்டையை அடைச்சாச்சு. அதே போலத்தான் நமக்கு செலவீனங்கள் இருந்து கொண்டே இருந்தது. நம் கையில் வருமானம் இல்லாமல் இருந்தது. இந்த செலவீனங்கள் குறைந்தாயிற்று. எப்படி குறையும்? யாருக்குமே உடம்பு சரியில்லாமல் போகாமல் இருந்தால் நமக்கு செலவீனமே வரப்போகிறதில்ல. அதே மாதிரி புதுசாக நம்ம எந்த வேலையும் செய்யாமல் இருக்கிற வேலையை மட்டுமே உருப்படியாக செஞ்சுக்கிட்டு புதுசாக எதுவும் கையை வச்சு நம்ம லாஸ் பண்ணாமல் இருந்தாலே நம்ம சேவிங்ஸ் சேவிங்ஸாகவே இருக்கும். அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருந்து அது குரு பார்க்கும் பொழுது சேவிங்ஸ் அதிகமாகிறது. டெய்லி காலையில் எந்திரிக்கிறீங்க, பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை பார்க்குறீங்க. இன்றைக்கி இன்றைக்கி நாள் சம்பாதிச்சேன், நேற்று சம்பாதிச்சதோட தொண்ணூற்றி மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தாறு ரூபாய். அடுத்து ரெண்டு நாள் கழித்து பார்க்குறோம், இப்போ தொண்ணூற்றி ஏழாயிரம். ஆஹா, ஒரு லட்சத்து தர்றதுக்கு இன்னும் மூவாயிரம் ரூபா தான். அந்த மாதிரி நீங்கள் எந்திரிச்சு ஒரு உங்களுக்கு நீங்களே செல்ஃப் மோட்டிவேஷன் பண்ணிட்டு ஒர்க் பண்ணுவீங்க சார். இந்த மாதம் ஃபுல்லாக ஃபினான்ஷியல் மந்த்னு சொன்னால் நம்ப போகிறீங்களா? இந்த மாதம் ஃபுல்லாக ஃபினான்ஷியல் மந்த், பணத்தை மட்டுமே நீங்கள் ஒரு ஃபோக்கஸ்டாக பார்ப்பீங்க. காரணம் என்னவென்றால் தனஸ்தானமாகப்பட்ட ரெண்டாம் இடமாகப்பட்ட மகரத்தைத்தான் குரு பார்க்கிறார். எட்டாம் இடத்துல மறைஞ்சார்ல குரு.
அவர் அதை தான் பார்க்குறார். ஃபஸ்ட்டு பன்னெண்டை பார்த்துட்டாருங்க, சுபவிரயத்தை உண்டாக்குறார். குரு சுபவிரயத்தை உண்டாக்குனா என்ன ஆகும்? எதுக்கு இப்படி தண்டத்துக்கு செலவு பண்ணுறீங்க? இதெல்லாம் ஃபேமிலி பேக்கேஜாக போட்டால் அஞ்சு நம்பருக்கும் சேர்த்து ஒரே பில் வருமே. சின்ன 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 ஐடியாஸ் எல்லாமா சேர்ந்து மொத்த பில்லை செலவை குறைச்சிரும். இதெல்லாம் மந்த்லி ஒரே இடத்துல வாங்க வேண்டியதானே, ஏன் டெய்லி எக்ஸ்பென்ஸ் பண்ணுறீங்க? இதெல்லாம் ரீட்டைல் பண்ணாமல் ஹோல்சேல் பண்ணலாமே. இந்த மாதிரியான புது புது ஐடியாலஜிஸ் வந்து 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 செலவை குறைத்து விடும். அடுத்து ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது பணம் எப்படி வருதுன்னே தெரியாது, அப்படிலாம் பணம் வரும். நீங்கள் நல்ல சாயந்தரம் போகிறேன் சார், ஒரு புதுசாக ஒரு வாட்டர் பாட்டில் மூடி செய்கிற கான்ட்ராக்டு சார், வீட்டில் உட்காந்து அப்படியே அந்த மிஷினை ஊதுபத்தி மிஷின் போடுறோம். என் தெரிந்த நண்பர்கள் நிறைய பேர் ஊதுபத்தி செய்கிறாங்க, கற்பூரம் செய்கிறாங்க, திருநூல் செய்கிறாங்க. வீட்டில் குடிசை தொழில் தான். இதில் வெக்கப்படுறதுக்கு என்ன இருக்குது? ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கிடைச்சாலும் வேலை செய்கிறதுல எதுவும் வெக்கமே பட தேவையில்லை. குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது அடிஷனல் இன்கம் வருவதற்கான வாய்ப்புகள் வருகிறது. இல்லை ஐடி ப்ரொஃபஷனாக இருக்கேன் சார், வெப் டெவலப்பராக இருக்கேன், ஒரு கம்பெனியில் இருக்கேன். இப்போ பெரிய பெரிய ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பெரிய கேமராமேனாக இருப்பாங்க, பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. வேலை போனதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அந்த கேமரா வச்சுட்டு அவங்க பக்கத்தில் இருக்கவங்க யாருக்காவது பர்த்டே ஃபங்க்ஷன், வெட்டிங் டே ஃபங்க்ஷன்னா அவங்கள புக் பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஆல்பம் பண்ணி தருவாங்க. இதில் வெக்கம் ஒன்றும் இல்லையே, எனக்கு வேலை தெரியும் நான் செய்கிறேன், அந்த மாதிரி தான். அப்போது ரெண்டாம் இடத்துல குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களோட ஸ்கில்ஸுக்கு வேலை. சார் உங்களுக்கு தெரியுமா, நம்மை விடவே நம்மை விடவே ஸ்கில்ஸில் சிறந்தவர்கள் ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருப்பாங்க. ஒரு பானிபூரி போடுறாங்க, they know how to do the panipuri, they are most comfortable than us. நமக்கு சீனியர் மேனேஜர் வேலை கிடைக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம், இல்லைன்னா சும்மா வீட்டில் தான் இருப்போம். ஆனால் அவர் ஒரு கடைக்கு அடியில் ஒரு பானிபூரி போட்டு விற்றுட்டு சம்பாதிச்சுட்டு போயிட்டே இருப்பார். ஏன்னா அவருக்கு ஸ்கில் தெரியுது, ஒரு வீடியோ எடிட்டிங் தெரியும், எங்கே போனாலும் கம்ப்யூட்டர் இருந்தால் போதும் பொழைச்சிப்பார், அவ்வளோதான். அப்போ ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும், உங்கள் ஸ்கில்ஸுக்கு வேலை கிடைக்கிறது. எந்த அளவுக்கு விஸ்டம் முக்கியமோ, எந்த அளவுக்கு நாலேஜ் முக்கியமோ, அந்த அளவுக்கு ஸ்கில்ஸும் முக்கியங்கிறாங்க. அந்த ஸ்கில்ஸை குரு பகவான் பார்க்கிறார். அடுத்து ரெண்டாம் இடத்தை படிப்பு. தனுசு ராசி குழந்தைகள் நல்லா படிக்க போறீங்க, சூப்பராக படிக்க போறீங்க. அப்போது grade one officers, grade two officers வரைக்கும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் கனவுகள் நடக்கலைனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் தாசில்தாராவது ஆவனா, பிரேக் இன்ஸ்பெக்டராவது ஆவனா. உங்களுடைய எண்ணங்கள்லாம் அப்படி இருக்கணும். உங்கள் எண்ணங்கள் தயவு செய்து இன்ஸ்டா பார்க்காதீங்க. திரும்ப திரும்ப நான் எல்லாருக்கும் சொல்கிற வார்த்தைகள் அதுதான். ஒரு இடத்துல கூட அந்த கோபிநாத் கூட சொல்லியிருப்பார், இங்கே பாருங்கள், பிஸ்னஸில் ஜெயிக்கிறது எல்லாராலையும் முடியாது. இன்றைக்கி இது ஒரு பெரிய வியாதி மாதிரி பரவின்னு இருக்கு. இங்கே பாருங்கள், பிஸ்னஸில் ஜெயிக்கிறவங்க இந்த படிக்காத மேதை இந்த கான்செப்டெல்லாம் நூற்றில் பத்து பேருக்கு ஒர்க் அவுட் ஆகும், தொண்ணூறு பேர் படித்தா தான் முன்னுக்கு வர முடியும். ஸோ பத்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது படிப்பை நம்புங்கள், தயவுசெய்து படிப்பை நம்புங்க. நீங்கள் கிரேட் டூ ஆஃபீஸர் ஆக மாட்டேங்கிற எண்ணம் எண்ணம் ஏன் வந்தது? படிப்பை நம்பினால் உங்களுக்கு அந்த பதவி வரும். அப்போது உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்கள் தீவிரமாக படிச்சிங்கன்னா இப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குற நேரம் நுழைவுத் தேர்வுகளில் வெற்றி பெறுவீங்க. அதெல்லாம் எதுக்கு சார் நுழைவுத் தேர்வெல்லாம், அதெல்லாம் வேணாம் சார். என்ன வேணாம், இல்லை என்ன வேணாம், உங்களுக்கு தான் நல்லா படிப்பு வருது, நீங்கள் அதை படித்து மேலே முன்னுக்கு வரலாமே. ஆஸ்திரேலியா போகணும், தகுதி சுற்று எழுதுங்க, தகுதி சுற்று ஓகே ஆச்சுன்னா ஆஸ்திரேலியா போங்க. இன்று உலகம் ஒரு கொடைக்கு கீழ் வந்து விட்டது. அப்போ சரி ரைட். அடுத்து குரு பகவான் நான்காம் இடத்தை பார்க்கிறார். நான்காம் இடம் யாரு? ரெண்டு கூடிய தனாதிபதி சனி. அவர் குரு பார்த்துட்டாரு. ஏற்கனவே பணம் வரும் வழியை இப்போ நான் சொல்லிட்டேன்.
நான்காம் இடத்துல குரு வேற பார்த்து சுகஸ்தானத்தை கொடுத்துட்றார். காரு, வண்டி, வாகனம்லாம் கொடுத்துட்றார். ரொம்ப ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. எல்லா அமைப்புமே சூப்பராக இருக்குங்க. ஒரு வகையில் பார்த்தா எல்லா அமைப்புமே சூப்பராக இருக்குது. ரைட். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு அதே மாதிரி ஒன்பதாம் இடத்து கேது. ராகு மூன்றாம் இடத்தில் இருப்பது நல்ல விஷயம். ஏன்னா அவர் மறைவு ஸ்தானம் மூன்றாம் இடம். சர்ப்ப கிரகங்கள் மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருந்தால்தான் நல்லதே செய்வாங்க. மூன்றாம் இடத்தில் இருப்பது நல்லது. அப்போ என்னமோ சொல்கிறேன் நீங்களே சார், என்ன சார் அது சொல்லுங்கள் சார், மர்மம் தாங்க முடியல எங்களால், சஸ்பென்ஸ் தாங்க முடியல. எட்டாம் இடத்து குரு பகவான் உலகத்திலே நண்பர்களே அஷ்டம சனி, சந்திராஷ்டமம் எல்லாம் பாருங்க எட்டு எட்டுன்னு தான் வரும். இந்த எட்டுங்கிறது இதுவரை ஜோதிட சாஸ்திரம் அறியாத ஒரு நம்பர். இந்த எட்டு தேனீக்கள் கூட இப்படி எட்டு மாதிரி தான் கோடு போடும், எட்டு மாதிரி தான். டாக்டர் கூட மாடியில் மொட்டை மாடியில் எட்டு மாதிரி நடக்க சொல்லுவார். இந்த எட்டில் என்ன இருக்குன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. ஆனால் எட்டில் என்னவோ இருக்குது. அந்த எட்டாம் இடத்துல தான் சந்திரன் மறைகிறார், அது சந்திராஷ்டமம். எட்டாம் இடத்துல சனி மறைந்தால் அது அஷ்டம சனி. எட்டாம் இடத்துல குரு மறைந்தால் அது அஷ்டம குரு. அஷ்டம குரு மறையும் பொழுது குருவினால் ஏற்படக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸ் வந்தே தீரும். அதே மாதிரி குரு பகவான் தருகின்ற அனுகிரகங்கள் குறைந்துவிடும். என்ன அனுகிரகம்? குரு பார்வை இல்லாமல் என்ன நடக்கும்? குரு பார்வை இல்லாமல் போனால் ஒரு ராமதாசர் கதையில் சொல்லுவாங்க, அவர் என்ன செய்கிறார், க ஒரு கடல் மேலே நடந்து வர சொல்கிறாங்க. ராகவேந்திரர் கதையில் கூட அது மாதிரிலாம் வரும், ராமதாசர் கதையிலையும் அப்படி அது மாதிரி வரும். அந்த கடல் மேலே நடக்கணும். அவர் சிஷ்யன் ஈஸியாக நடந்து வந்துடுறான். நடந்து வந்தோன்னே குரு கேட்குறார் அவர்கிட்ட, எப்படி இந்த கடல் மேலே நடந்து வந்த, உனக்கு தண்ணீரில் முழுகலையான்னு. நீங்கள் தானே குருவே சொன்னீங்க ராமநாமத்தை ஜெபித்து கொண்டு கடல் மேலே கூட நடக்கலான்னு சொன்னீங்கல்ல, ராம் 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 ராம்னு சொல்லிட்டே வந்தேன், நான் நடந்துட்டே வந்துட்டேன்னு சொன்னாராம். குரு பகவான் குருவுக்கு ஒரே ஆச்சரியம், நம்ம தான் இவனுக்கு இதை சொல்லிக் கொடுத்தோம், நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாமேன்ட்டு அவர் தண்ணியில் இறங்கி ராம் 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 ராம்னு சொன்னார். அவரால் நடக்க முடியல. காரணம் என்ன அப்படின்னா, அந்த சிறுவன் குருவை பரிபூர்ணமாக நம்பி இருந்தான். இப்போ இவர் தான் குரு அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்ததால தான் இவரால் நடக்க முடியல. இப்போ பிரச்சனை என்னென்னா, இந்த குரு பகவான் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது நீங்கள் ரொம்ப கான்சியஸாக குரு முகமாக இருக்கணும். குருவை பிடிக்கணும், குருவுடைய அனுகிரகம் பெறணும், குரு கூடவே ட்ராவல் பண்ணணும், உங்களுக்கு யார் வாத்தியாரோ அவங்கள்ட்டெல்லாம் நல்ல பேர் வாங்கணும், அவங்கள்ட்டெல்லாம் ஆசீர்வாதம் வாங்கணும், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணணும். எட்டாம் இடத்துல குரு மறையும் பொழுது லிவர், கிட்னி, பெருங்குடல் இதிலெல்லாம் பிரச்சனை வரும். குரு பகவான் எது எதுக்கு இன்சார்ஜோ முக்கியமாக கல்லீரலில் பிரச்சனை வரும். இந்த தனுசு ராசிக்காரர்கள் தீய பழக்கங்கள் இருந்தால் தயவு செய்து இன்னையோட நிறுத்திடுங்க. காரணம் என்னவென்றால் இது உங்களுக்கு மிகப்பெரிய விளைவுகளை தரும். ராசிநாதன் குரு பகவான் எட்டாம் இடத்தில் மறைவது உடல் நலத்தை கெடுக்கும். குரு மட்டும்தான் கல்லீரலின் கத கடவுள். அதுதான் அவற்றிற்கு மேஜர் பாயிண்ட்டே. அந்த பெரிய பாயிண்ட்டே அவர் கையில் இருக்குது. அதனால் குரு பகவான் கல்லீரலுக்கு சேர்ந்தவர் என்பதால் ஃபேட்டி லிவர் இருக்குது சார், கிரேடு ஏ வந்திருக்கு, எனக்கு இது வந்துருச்சு அது வந்துருச்சு என்ற என்னென்னமோ சொல்கிறாங்கல்ல, சிரோசிஸ் வரைக்கும் சொல்கிறாங்க.
ஸோ அது மாதிரியான பிரச்சனைகள் இருப்பவர்கள் தயவுசெய்து நல்ல ஃபுட் எடுத்துக்கிட்டு நல்லபடியாக இருங்க. இதை தான் நான் அபாய செய்தின்னு சொன்னேன். ஸோ அப்போது நான் உங்களுக்கு எட்டாம் இடத்திலே குரு பகவான் மறையும் பொழுது கல்லீரலை கண்ணும் கருத்துமுடன் பார்த்து கொள்ள வேண்டும். மற்றபடிலாம் தங்கத்தை அடமானம் வைக்கவே கூடாது. தங்கத்தை அடமானம் வச்சா மொழி போயிடும், திரும்ப எடுக்க முடியாது. ஏன்னா குருனா பொன். எட்டாம் இடம் என்பது என்ன? மறைவு ஸ்தானம். ஸோ பசுமாடு இருந்தால் அதை விற்காதீங்க. இதெல்லாம் குரு, குருவினுடைய அனுகிரகம் பெறுங்கள். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட என் கூட பேசலாம். உலகத்திலே ரொம்ப ஈஸியான வேலை என் கூட பேசுகிறதா. எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு, சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாளாம். அவள் வெறுப்புடனே தொழுபவரின் வினைகளையே ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க ஆடி வந்தாளாம்.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
ஐந்துக்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.